குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
ஏ நடிக்காத, ஏ கையை கீழே போடு.
எனக்கு ஆசீர்வாதம் பண்ணு பாட்டி. விபூதி பூசிய மூதாட்டி, கழுத்தில் கை வைத்த மர்ம பெண், மாயமான ஐந்து சவரன் தங்க சங்கிலி, ஊரையே உலுக்கிய அலறல் சத்தம். சிவகங்கை மாவட்டம் நாலுக்கோட்டை கிராமத்தைச் சேர்ந்தவர் மூதாட்டி சிந்தாமணி. எழுபத்தி எட்டு வயதான இந்த மூதாட்டிக்கு கடந்த சில மாதங்களாக முதியோர் உதவித்தொகை வரவில்லை. இதனால் சிவகங்கை தாலுகா ஆபீஸிற்கு மனு கொடுப்பதற்காக சென்றிருக்கிறார். அங்கு சென்ற மூதாட்டிக்கு எந்த விவரமும் தெரியாத காரணத்தால் அவர் செய்வதறியாது அலுவலக வளாகத்தில் நின்றிருக்கிறார். அப்போது சுமார் நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் மூதாட்டியிடம் சென்று பேச்சு கொடுத்திருக்கிறார். அவரிடம் மூதாட்டியும் நன்கு பேசியிருக்கிறார். அதன் பின்னர் தன்னுடைய பெயர் பானுப்பிரியா என அறிமுகம் செய்து கொண்டு தொடர்ந்து பேசிய அந்த பெண் மூதாட்டியை அழைத்து சென்று உதவித்தொகை தொடர்பாக மனு எழுதி கொடுத்திருக்கிறார். எங்கிருந்தோ வந்து தன் மீது இவ்வளவு அக்கறையோடு உதவியிருக்கிறாரே என அந்த பெண்ணுக்கு நன்றி கூறிவிட்டு மூதாட்டி புறப்பட்டிருக்கிறார். ஆனாலும் அங்கிருந்து விடைபெறாத அந்த பெண், பாட்டி உங்க வீடு எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நானே நேர்ல வந்து விட்டுட்டு போறேன் என மிகுந்த அக்கறையோடு கூறியிருக்கிறார். ஏற்கனவே அந்த பெண் செய்த உதவிக்கே மிகுந்த நன்றி தெரிவித்த மூதாட்டி தன்னை அழைத்து சென்று வீட்டிலேயே விடுகிறேன் என்றதும் மேலும் மகிழ்ச்சியோடு சரிமா என கூறியிருக்கிறார். இதனையடுத்து மூதாட்டியை அழைத்து கொண்டு அந்த பெண் பாட்டியின் சொந்த ஊரான நாலுக்கோட்டைக்கு சென்றிருக்கிறார். அதன் பின்னர் மூதாட்டியின் வீட்டிற்கு சென்று அவரை விட்டுவிட்டு அங்கிருந்து புறப்படுவதற்கு முன்பு நன்கு உடம்பை பார்த்துக் கொள்ளுங்கள் என கூறி மூதாட்டியின் காலை தொட்டு ஆசிர்வாதம் வாங்கியிருக்கிறார். இதனை கண்டு நெகிழ்ச்சியடைந்த மூதாட்டி இருமா என்று கூறி விபூதி எடுத்து வந்து பூசுவதற்காக உள்ளே சென்றிருக்கிறார். அப்போது திடீரென உள்ளே நுழைந்த அந்த பெண் மூதாட்டியை கீழே தள்ளி சரமாரியாக தாக்கி அவர் கழுத்தில் அணிந்திருந்த ஐந்து சவரன் தங்க சங்கிலியை பறித்து கொண்டு தப்பி ஓடியுள்ளார். அப்போது மூதாட்டியை வீட்டின் உள்ளேயே வைத்து வெளிப்பக்கமாக பூட்டிவிட்டு தப்பித்திருக்கிறார். இதனை கொஞ்சமும் எதிர்பாராத மூதாட்டி வீட்டின் உள்ளேயே இருந்து கூச்சல் போட்டுள்ளார். மூதாட்டியின் சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்துள்ளனர். இதனால் வீட்டின் கதவு வெளிப்பக்கமாக பூட்டியிருந்ததால் அதனை உடைத்து உள்ளே சென்று மூதாட்டியை காப்பாற்றியுள்ளனர். அப்போது அங்கிருந்தவர்கள் மூதாட்டியிடம் என்ன நடந்தது என விசாரித்துள்ளனர். அழுது கொண்டே அதற்கு பதிலளித்த மூதாட்டி தனக்கு உதவி செய்வது போல் நடித்து வீடு வரை வந்து தன்னுடைய கழுத்தில் கிடந்த ஐந்து சவரன் தங்க சங்கிலியை ஒரு பெண் பறித்து கொண்டு சென்று விட்டார் என நடந்த சம்பவங்களை கூறியிருக்கிறார். இதனை கேட்டதும் அதிர்ச்சியில் உறைந்த இளைஞர்கள் சிலர் உடனே அந்த பெண்ணை தேடி சென்றுள்ளனர். இதற்கிடையில் அங்கிருந்து தப்பி சென்ற அந்த பெண் பேருந்திற்காக காத்து கொண்டு நின்றிருக்கிறார். மூதாட்டி சொன்ன அங்க அடையாளங்களை வைத்து ஒரு வழியாக அவரை கண்டறிந்த கிராம மக்கள் அவரை பிடித்து மூதாட்டியிடம் கொண்டு வந்துள்ளனர். அப்போது அவரை பார்த்த மூதாட்டி இவர்தான் என கூறியிருக்கிறார். இதனை கேட்டதும் அங்கிருந்த பெண்கள் சிலர் ஆத்திரத்துடன் அந்த பெண்ணை திட்டி தீர்த்துள்ளனர். அப்போது சிலர் அவரை தாக்கியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனையடுத்து இதுகுறித்து சிவகங்கை காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற போலீசார் அந்த பெண்ணை கைது செய்து விசாரணை செய்துள்ளனர். விசாரணையில் அந்த பெண்ணின் பெயர் பானுப்பிரியா என்பதும் அவர் பரமக்குடியைச் சேர்ந்தவர் என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் மூதாட்டியின் தங்க சங்கிலியை பறிப்பதற்காகவே வீடு வரை வந்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. சிவகங்கை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக பானுப்பிரியாவை அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த தாக்குதலில் காயமடைந்த மூதாட்டியையும் அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளனர். உதவித்தொகை கேட்டு விண்ணப்பிக்க சென்ற மூதாட்டியிடம் உதவி செய்வது போல் நடித்து ஐந்து சவரன் தங்க சங்கிலியை பறித்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நியூஸ்ல போட்டு விடு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.